வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, நாங்கள் மீண்டும் ஒரு சத்தியமூர்த்தி அவர்கள் தொடர்பான செய்தியொன்றை பார்ப்பதாக இருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக திரு சத்தியமூர்த்தி அவர்கள் பிரபல தொலைக்காட்சி ஒன்றுக்கு தன்னுடைய செவியை வழங்கியிருந்தார். அந்த செவியிலே பல விடயங்களை கூறியிருக்கிறார். தன்னுடைய பக்கத்திலே உள்ள நியாயத்தை அவர் நிரூபித்திருக்கிறார். நியாயத்தை இங்கே ஒரு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தாற் போல் மக்கள் மன்றத்தில் போய் சேருகின்ற அளவிற்கு சமர்ப்பித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் கேட்கக்கூடியதாகவும் இருந்தது. அந்த செவியை சான்று செய்தவர் மிகவும் அருமையாக செய்திருக்கிறார். அவருக்கு நிச்சயமாக நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஊடக சார்பு அற்று, ஆம், நிசாந்தன் அவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். சரி, நாங்கள் செய்திக்குள் வருவோம். அந்த செவியிலே அவர் குறிப்பிட்டிருப்பது முக்கியமாக குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், அந்த செவியினுடைய நோக்கமே சத்தியமூர்த்தி அவர்கள் மீது அர்ச்சுனா அவர்களால் சுமத்தப்பட்ட அந்த ஒரு குற்றச்சாட்டு, அதாவது 170 தொண்டர் பணியாளர்கள், 170 தொண்டர் பணியாளர்கள் இப்போ யாழ் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஊதியம் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அங்கே அர்ச்சுனா அவர்களால் சுமத்தப்பட்டது. அது சரியா தவறா என்பதை சத்தியமூர்த்தி அவர்கள் கூறிய வகையில், தொண்டர் ஊழியர்கள் என்றால் அவர்களுக்கு ஊதியம் இல்லை உண்மையிலேயே. ஆனால் விரும்பினால் வைத்தியசாலை சிறிய ஊதியம் ஒன்றை கொடுக்கலாம். ஆனால் தொண்டர் ஊழியர்கள் என்றால் எதற்காக வேலை செய்கிறார்கள்? இரண்டு விடயம் இருக்குது. ஒன்று, அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கேற்ப பொது தொண்டுக்காக செய்யலாம். அதை விட 75% ஏன் 90% என்று கூட கூடலாம். அந்த தொண்டர் ஊழியர்கள் அவர்கள் தங்களுடைய ஒரு அனுபவத்திற்காக, ஒரு பிராக்டிஸ், அதாவது ஒரு அனுபவத்திற்காக, பயிற்சிக்காக, இன்னொரு இடத்தில் வேலை தேடுவதற்கு, வேலை செய்வதற்கு பயிற்சிக்காக இங்கே தொண்டர் ஊழியர்கள் எடுக்கப்படுகிறார்கள் என்பதுதான் வைத்தியசாலையினுடைய சட்டம் என்று சத்தியமூர்த்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சிலருக்கு ஊதியம் வழங்கியிருக்கின்றோம், சிலருக்கு நாங்கள் ஊதியம் வழங்கவில்லை. இருந்தாலும் அவர்கள் அந்த தொண்டர் ஊழியர் அந்த ஊழிய வேலை முடிந்து போகின்ற பொழுது அவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கப்படுகிறது. அங்கே வேலை செய்த அனுபவ சான்றிதழ், அங்கே தொழில் புரிந்த பயிற்சி எடுத்த அந்த தொண்டராக வேலை செய்த சான்றிதழ் கொடுக்கப்படுகிறது. அந்த சான்றிதழ் மூலமாக வேறு இடங்களுக்கு சென்று அவர்கள் ஊதியத்தோடு வேலையை தேட முடியும். அதாவது இந்த வைத்தியசாலையில் கொடுக்கப்பட்ட அந்த சான்றிதழை வைத்து கொண்டு வேறு இடங்களில் இலகுவாக நல்ல ஊதியத்தோடு வேலை செய்ய முடியும் என்பதற்காகத்தான் அவர்கள் வருகிறார்கள், அவர்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று வைத்திய கலாநிதி யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய முதன்மையாக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே வேளையிலே அங்கே அளிக்கப்படுகின்ற பயிற்சி இரவு பகலாக நடைபெறுகிறது. விரும்பியவர்கள் மாத்திரம்தான் இரவு பகலாகவும் சென்று அந்த பயிற்சியை பெற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்களுடைய விருப்பத்தோடு தான் பெற்றுக்கொள்கிறார்கள். சில வேளைகளில் அவர்களுக்கு ஊதியம் தேவையாக இருந்தால் இலங்கை சுகாதார அமைச்சின் ஊடாக அவர்கள் நியமிக்கப்பட்டார்களாக இருந்தால் அறிவுறுத்தலின் பேரில் அவர்களுக்கு ஊதியம் வழங்கலாம். ஆனால் அந்த தேவை அங்கே இல்லை என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே அவர் தன்னுடைய பக்கத்திலே உள்ள குற்றத்தை, குற்றம் இல்லை, நாங்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அங்கே எந்தவித தவறும் செய்யவில்லை, இருந்தாலும் கூட பல வேலைகள் நடைபெறுகின்ற பொழுது, வேலை பழுக்கள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும், நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நடக்க போகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் அதனை நிவர்த்தி செய்து, அதனை நாங்கள் உற்று நோக்கி அதனை நாங்கள் நிவர்த்தி செய்து திருத்திக் கொள்கின்றோம் என்று அந்த உண்மையையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே சத்தியமூர்த்தி அவர்கள் கூறிய பல தகவல்கள் பொதுவாக நாங்கள் சத்தியமூர்த்தி அல்லது அர்ச்சுனா அல்லது வேறு யார் என்று பார்க்காமல் பார்ப்பதாக இருந்தால் அவர் பொதுமக்களிடையே இடத்திலேயும் அந்த தொண்டர்களிடத்திலேயும் மற்றும் மருத்துவ அதாவது சுகாதார அமைச்சரிடத்திலேயும் அந்த பதிலை விட்டிருக்கிறார். நாங்கள் செய்வது இதுதான், இதுதான் நடக்கும், இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுதான் நடக்கப் போகிறது என்பதை அவர் துல்லியமாக அங்கே கூறியிருக்கிறார். அந்த பதிலை நாங்கள் பொதுவாக எடுத்து பார்க்கின்ற பொழுது, பக்கச்சார்பு இல்லாமல் எடுத்து பார்க்கின்ற பொழுது அதிலே எந்தவித மறைவு ஒளிவும் இல்லாமல் நேர்மைத்தன்மையாக கூறியிருக்கிறார். அதை தாண்டி இவர்களால் சுமத்தப்படுகின்ற திரை மறைவிலே நடைபெறுகின்ற ஒற்றை கண்ணை மூடி பார்த்து நடைபெறுகின்ற சில ஊழல்கள், அதாவது மருத்துவ மாபியாக்கள் என்று கூறப்படுகின்ற ஊழல்கள், சில சத்திர சிகிச்சைகளை தனியார் வைத்தியசாலைகளுக்கு கொடுப்பது, மாற்றுவது, சில மருந்து வகைகளை மற்றும் ஊசி வகைகளை எடுப்பதற்கு சிபார்சு கடிதம் கொடுத்து தங்களுக்கு பிடித்த தங்களுடைய அல்லது தங்களுடைய சொந்தக்கார பிரத்யேக, அதாவது தனியார் மருந்து கடைகளிலும் தனியார் வைத்தியசாலைகளிலும் பெறுவதற்கு சிபார்சு செய்வது மறைமுகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விடயம்தான். அதற்காக 100% நடைபெறுகின்றது என்று கூற முடியாது. ஒரு 25, 30, 35 வீதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட அது அவைகளை அங்கே அவர் கூறவும் இல்லை, அதை தொட்டு பார்க்கவும் இல்லை. இருந்தாலும் கூட அவற்றை தொட்டு பார்க்கின்ற தட்டி கேட்கின்ற உரிமை சட்டத்துக்குத்தான் இருக்கிறது. அதற்கு மக்களோ அதனை தட்டி கேட்க விரும்புகின்றவர்களோ சட்ட ரீதியாக அணுகி ஆதாரபூர்வமாக அதனை தட்டி கேட்டால் நிச்சயமாக அதற்கான நீதி கிடைக்கும். அதே வேளையில் அது பொய்யாக இருந்தால் சத்தியமூர்த்தி அவர்களுடைய பக்கத்திலே நியாயம் கிடைக்கும். அது சரியாக இருந்தால் குற்றம் சாட்டப்படுகின்ற குற்றங்கள் உண்மையாக இருந்தால் அது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நீதி கிடைக்கும் என்பதை இந்த செய்தியிலே நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். எமது செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஒரு சிறிய ஊடகமாக இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுத்து நடுநிலையாக யார் பக்க சார்பும் இல்லாமல் உண்மை நிலைமைகளை, உண்மையான ஊகங்களை கொண்டு வருவதற்கு உதவி செய்கின்ற உங்களுக்கு நிச்சயமாக முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையிலே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் பெல் பட்டனை அழுத்தினீர்களாக இருந்தால் உங்களுக்கு எங்களுடைய செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். அப்பொழுது உங்களுடைய கருத்துக்களை, அதாவது நீங்களும் ஒரு செய்தியாளரை போல உங்களுடைய கருத்துக்களை கீழே சரியான கருத்தை சரியானதென்றும் தவறான கருத்தை தவறானதென்றும் நீங்கள் அங்கே கருத்துக்களை குறிப்பிடுமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். சென்ற செய்தியிலே அர்ஜுனா தொடர்பான ஒரு செய்தியிலே நாங்கள் கண்ணன் என்று கூறுவதை விட மகாபாரத்திலே தேரோட்டி கண்ணன் பார்த்திபன் என்று கூறுவதை விட்டு நாங்கள் மாறி கர்ணன் என்று உச்சரித்து விட்டோம். கண்ணன் என்பது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கர்ணன் என்ற அந்த வார்த்தை பிரயோகம் மாறி வந்திருக்கிறது. அதற்கு நாங்கள் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். அதனை திருத்தி பார்த்து கொள்ளுங்கள். அதில் ஒரே ஒருவர் கொமெண்ட் செய்திருக்கிறார், நீங்கள் பாரதத்தை சரியாக படிக்கவில்லை போலிருக்கிறது, ஆனால் சரியான கருத்தை கூறியிருக்கிறீர்கள் என்று. அவருக்கு நிச்சயமாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படியான தவறுதல் வருகின்ற பொழுது கட்டாயம் தவறுதல் வரத்தான் செய்யும். நாங்கள் பெரிய ஊடக ஜம்புவான்கள் அல்ல. அந்த காரணத்தினால் சில தவறுகள் வரும். அந்த தவறுகளை தவிர்த்து விலக்கி அந்த தவறுகளை திருத்தி அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் செல்வதற்கு வாசகர்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். தொடர்ந்தும் உதவியாக இருங்கள். தொடர்ந்து மீண்டும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு செய்தி உடனுக்குடன் வந்து கிடைக்கும். Lanka4 ஊடகம்.